Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் கோடை வெயிலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு வரும் பொதுமக்களின் நலன் கருதி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் KM Sharif அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் பாளை கிளை சார்பில் பாளை மார்க்கெட் திடல் அருகே கோடை வெயிலை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பாளை பகுதி இளைஞரணி செயலாளர் ஹனீப் தலைமை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் தாளை உமர் பாரூக் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், கரும்புச்சாறு, தர்பூசணி பழம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த விழாவில் மாவட்ட செயலாளர் ஜமால், பொருளாளர் சாந்தி சாபர், மாவட்ட துணை செயலாளர் முத்துவீரன், மருத்துவரணி ஆசிம், பாளை ஒன்றிய செயலாளர் காசிராஜன், பாளை பகுதி ரஹ்மத்துல்லா, அபுஷா, மேலப்பாளையம் ஜோசப், சுபியான், சுலைமான் மற்றும் பாளை பகுதியை சேர்ந்த தொழிலதிபர் நாகூர் மைதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் வந்து எல்லா மாவட்டங்களும் வந்து வெயிலின் தாக்கம் வந்து அதிகரிச்சுட்டு வருது. அதன் தொடர்ச்சியாக இன்று தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில செயலாளர் தாளை உமர் ஃபாரூக் அவர்கள் கலந்து கொண்டு பாளையங்கோட்டை கிளை சார்பாக நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இது வந்து அனைத்து மாவட்டங்களிலும் திறக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் KM Sharif அவர்களின் ஆணைக்கு இணங்க இன்று பாளையங்கோட்டை கிளையின் சார்பாக மோர், கரும்புச்சார், தர்பூசணி போன்ற பழங்களை வந்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறோம். இது வந்து வருட வருடம் நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், கோடை முன்னிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டி வந்து வெயிலின் தாக்கம் வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. வெளியே நடமாடக்கூடிய முடியாத சூழ்நிலையில் இருக்குது. அந்த மக்களின் தாகத்தை போக்கும் விதமாக தான் இன்று என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மோர் வழங்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து தொடர்ச்சியாக அந்த கோடை காலம் முடிந்த வரைக்கும் எங்களோட பணிகள் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பணியை வந்து ஒரு அங்கம்தான். நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து மக்கள் பணிகள் ஆற்றி வருகிறோம். ஆம்புலன்ஸ் சேவை, இரத்த தானம், கல்வி உதவி போன்ற சேவைகள் ஆட்டிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இந்த சேவையும் என்ன செஞ்சோம், வருட வருடம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதை வந்து ஏற்பாடை வந்து பாளை பகுதி செயலாளர் தம்பி அனீஃப் அவர்கள் தலைமையில் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வந்து மாநில செயலாளர் தாளை உமர் ஃபாரூக் மற்றும் மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் அண்ணன் அப்துல் ஜப்பார் அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் எல்லா பழங்களை வழங்கினார்.
இது வந்து பாளையங்கோட்டை மட்டும் இல்லாமல் மாநகரம் முழுவதும் தொடக்க வந்து அனைத்து கிளைகளுக்கும் உத்தரவிடப்பட்டு உள்ளது. வரக்கூடிய 10ஆம் தேதி வந்து தாழையூத்து தெங்கலம் அந்த லைனில் ஃபுல்லாக வந்து மாநில செயலாளர் தாளை உமர் ஃபாரூக் அவர்கள் நேரடி பார்வையில் அனைத்து கிளை நிர்வாகிகளுக்கும் இந்த பந்தலை வந்து போட வேண்டும் என்று உத்தரவிட்டு உள்ளார். அதன்படி அனைத்து கிளை நிர்வாகிகளும் உடனே இந்த பந்தல் அமைக்கக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார். மாவட்ட செயலாளர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, நெல்லை.